எங்கே போகிறோம்? கவர்னர்கிட்டயா? ஆ, ஜிஎம் கவர்னர்னு சொல்கிறேன். அவர்கிட்டயும் போக போகிறோமா? புலி இருக்குது, சிறுத்தை புலி இருக்குது. இப்போ வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முன்னே இதில் கொஞ்சம் அழுக்குகள் வந்துட்டு அதை
ஸ்ட்ரெஸ்ஸில் மற்றது வேலை பளு அந்த விஷயங்கள் இருக்கைக்குள்ள எங்களோட பயண காணொலிகள் போய்க்கல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, தன்னால் போக முடியாத ஒரு இடத்த நீங்கள் வீடியோவில் காட்டக்கல நான் போன மாதிரியே ஒரு உணர்வு வருது.
More than a road trip, it's a life trip என்று போட்டிருக்கு.
மாவட்ட செயலகம் இருக்கு தானே, அங்க போயிட்டு வாரம், உள்ள போயிட்டு அலுவலகம் எல்லாம் பார்த்துட்டு வாரம். அதுக்கு அப்டேட் வந்து நாளைக்கு நாளன்னைக்கு நாங்க சொல்லுவோம்.
அந்த கதவை வெட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை உள்ளுக்கு வளைச்சி ஒட்டியாச்சு. ஸோ மற்றது உங்கள் ஊரில் நாங்கள் என்ற ஒரு தமிழ் இதுவுமே வரும். கீழ் இதில் வந்து வேன் லைஃப்னு சொல்லி டிசைன் பண்ணியிருக்கிறோம். மேலே ராசாத்தி எக்ஸ்பிரஸார் சேனல் லோகோ எங்களை வந்து அப்படியே கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சிருக்கார். இந்தியாவில் இருக்கிறது யார் யாருன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இலங்கை முழுவதும் சுற்றுலா தலங்கள் எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்காக ஒரு வேனை வந்து கேம்பர் வேன் மாதிரி மாற்றி கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கே கட்டில், மேசை, உள்ளுக்கே தங்கக்கூடிய வசதிகள் எல்லாமே தண்டி, குளிக்கிறதுக்கு ஷவர், பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே சோலார் பேனல் எல்லாம் பூட்டி நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். ஸோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக பார்க்குறார்கள் அதை அறிஞ்சு கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிவடைய போகுதுன்னு நம்புகிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இனி மிஞ்சி இருக்கிற வேலை வந்து வேனை சுற்றி ஸ்டிக்கர் ஒட்டுறதான். அதில் வந்து நேற்றைய காணொலியில் காட்டியிருப்போம் வந்துட்டு பிரிண்டர்ஸ் ஒன்றில் கொடுத்து நாங்கள் ஸ்டிக்கரை வந்து பிரிண்ட் பண்ணி கொண்டிருந்தோம் நாங்கள். அதோட நேற்றைய வீடியோ முடிஞ்சுது. இன்றைக்கு வந்துட்டு அதை வந்து வேன் ஃபுல்லாக ஒட்டணும். ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணுறதெல்லாம் எல்லாராலையுமே பிரிண்ட் பண்ண இயலும். ஆனால் அதை வந்து வடிவாக ஒட்டுறதுல தான் விஷயம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு படங்கள் அதெல்லாம் மறையக்கூடாது. மற்றது கண்ணாடி கதவு அதுக்கேற்ற மாதிரி தனியாக தனியாக வெட்டி ஒட்ட வேண்டி வரும். ஸோ அந்த விஷயங்களை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இனி வேறு வேலைகள் என்ன பெருசாக இல்லை, சின்ன சின்ன வேலைகள். அதை நாங்கள் போக போக ஒரு ஒரு இடங்களில் நிப்பாட்டி செய்கிற மாதிரி ஜோதிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்தது வந்துட்டு இப்போ வேனை கொண்டு நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அஞ்சாம் தேதி வலிக்கலாம்னு சொல்லி சும்மா ஒரு திட்டமிட்டமாக கதைச்சி வச்சுருந்த நாங்கள். ஆனால் எதுக்கும் வீடியோல எல்லாம் நாங்கள் சொல்லலாம். நான் அஞ்சாம் தேதி வெளிக்கிடையிலுமோ தெரியாது. ஏன்னா இந்த வாகனத்தில் நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டினா பிறகு ரோட்டில் கொண்டு போய்க்கல வந்து போலீஸார் வந்து மறைப்பின்மே. இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒரேஞ்ச் தான் போட்டிருக்கு. ஸோ அதால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஆர்எம்பியில் கொண்டு போயிட்டு காட்ட வேணும். ஸோ ஸ்டிக்கர் இன்றைக்கு இல்லை நாளைக்குள்ளே முடிஞ்சிடும். ஒட்டி முடிஞ்ச பிறகு ஆர்எம்பியில் கொண்டு போய் பெர்மிஷன் எடுத்த பிறகு அடுத்தது டூரிசம் போட் இருக்குது தானே, சுற்றுலா தலங்கள் சம்பந்தமான இந்த கவர்மெண்டுடைய ஒரு அமைப்பு மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அவைட்டையும் கொண்டு போயிட்டு நாங்கள் ஒரு லெட்டர் எடுக்க போகிறோம். எடுத்தோம்னு சொன்னோம்னா இப்போ போகிற இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகளோ இல்லாட்டிக்கு இதனாலோ இதை அந்த க அவங்களோட கதைச்சு கொள்வது இலகுவாக இருக்கும். என்னென்னா நாங்கள் இந்த ஆட்டோவில் சுற்றுப்பயணம் செய்யக்க ஸ்ரீலங்கன் டூரிசம் போட்டாலேயே எங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தவ ஏதாவது ஹெல்ப் பண்ண எங்கள்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி. என்ன நாங்கள்லாம் அந்த ஆட்டோவில் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாட்கள் சுற்றுலா பயணம் செய்யக்கல எங்களோட இதெல்லாம் வந்து நியூஸில் வந்தது. ஸோ அவையே எங்களை தொடர்பு கொண்டிருந்தவை. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள். ஸோ கனவேர் வந்து எங்களோட வேன் வீடியோக்களை பார்த்துட்டு உங்களோட வேன் மாதிரி இதாண்டி தம்பி இதை செய்யுங்க அதை மாற்றுங்கோ அப்படின்லாம் கணக்க விஷயங்கள் சொல்கிறீங்க. பட் ஸ்டிக்கரில் வந்து தமிழ் எழுத்துக்கள் எதுவுமே இல்லையேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் தமிழ் எழுத்து இருக்குது எங்கேன்னு சொல்லி பார்ப்பீங்க. என்னென்னா நேற்று வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணது ரெண்டு சைட்டுன்னு தான். ஸோ முன்னுக்கும் பின்னுக்கும் நாங்கள் இன்னும் பிரிண்ட் பண்ணல. ஸோ அதில் தான் முக்கியமான விஷயமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.
ஓகே, இப்போ சரியா நான் வந்து சுதுமலை கழிஞ்சு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ இன்டீரியர் செய்கிற இடத்துல தான் வேன் நிற்கிதாம். ஸோ அங்கே இருந்துட்டு பக்கத்துல தான் எங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட போகிற அண்ணாண்ட வீடும். ஸோ நாங்கள் அவற்றை வீட்டை வச்சு தான் ஒட்ட போகிறோம். ஏன்னாடா இடவசதி இருக்கும். ரோட் சைட்டோரமாக அவற்றை பிரிண்டர்ஸுக்கு முன்னால் வச்சு ஒட்டுற அளவுக்கு இடம் இல்லை. ஸோ அதால் அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். ஸ்டிக்கரில் வந்துட்டு முன்னுக்கும் பின்னுக்கும் டிசைன் இன்றைக்கு வந்துடும். அதை பிரிண்ட் எடுத்தோம்னா சரி. மற்றது நேற்று ஸ்டிக்கர் வந்து இதில் இருக்குது பாருங்க. ரெண்டு சைட்டு நேம் வந்து பிரிண்ட் எடுத்தாச்சு. நேற்று இரவே மிஷின் ஓடி பிரிண்ட் எடுத்தாச்சு. ஸோ இதுதான் இந்த டிரைவர் சைட் வர போகுது இந்த பகுதி. ஸோ ரிம் வந்து ரிம் வந்து இந்த சில்லு வார இடம் இவ்விடத்தை. அப்போ இதில் இருந்தது இதில் எல்லாம் மேலே மேலே அலைன்மெண்ட் பண்ணி கண்ணாடிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம். இப்போ கண்ணாடியில் இந்த போர்ஷன் வரும். ஸோ இது வந்து மற்ற கண்ணாடியில் வரும் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ரீஅரேஞ்ச் பண்ணி இதாண்டியாச்சு. வீட்டை வச்சு தான் நல்லா செய்ய போகிறாராம். இப்போ முன்னுக்கும் பின்னுக்கும் வரப்போது நீங்கள் கேட்ட மாதிரி தமிழில் எழுதினது வந்து முன்னுக்கு தான் வரப்போகுது. அப்போ தான் உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். ஸோ இந்த பக்கம் முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ்கள் அப்படியான விஷயங்கள், இந்த ஆக்டிவிட்டி செய்கிறது அதுகள் வந்து இந்த பக்கத்தில் வரப்போகுது. ஸோ இதையும் கலட்டினா நல்லா பண்ண மாதிரி சொன்னார். அப்படி இல்லாட்டிக்கு ரெண்டு பாட்டை வெட்டி தான் உடைக்கலால் வச்சு ஒட்டணும் பண்ண மாதிரியும் சொல்லியிருக்கணும். மற்றது இதை ஒட்டின பிறகு வந்துட்டு இந்த கிளியரன்னு சொல்லியிருக்கு தானே, இந்த பெரிய பஸ்ஸுகளில் ஏற்றுவினம் இந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டினா பிறகு அதுக்கு மேலே வந்துட்டு ஒன்று ஒரு ஒன்று ஒரு விஷயம் வந்து செய்கிறது, அதாவது லெமினேட்ஸ் மாதிரி இப்போ கிளியர்னு சொல்கிற டூ கே கிளியர் அப்படி இப்படின்னு இருக்குது. ஸோ அதுதான் நாங்கள் மேலே வைக்க போகிறோம். இவ்வளோதான் இப்போதைக்கு செய்ய யோசிச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பஞ்சி ஜம்பிங் வந்திருக்கு. இது வந்துட்டு நாங்கள் இந்த வேன் ட்ரிப்பில் செய்ய போகிறோம். ஸோ இதுக்கெல்லாம் வெயிட் லிமிட் இருக்குது. அதே மாதிரி இந்த பலூன் வந்து இது சிகிரியாவை ஒண்டி ஒட்டி இருக்கிற அந்த பகுதிகளில் இது இருக்குது. அடுத்தது பேராஷூட்டில் குதிக்கிறது, மவுண்டன் கிளைம்பிங் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்கோம். கேம்பிங், இந்தியாவில் சஃபாரி வேன். ஸோ இது வந்துட்டு ஒரே ஃப்ரேம்லேயே எங்களுக்கு செஞ்சு தந்தவர் எங்களோட எடிட்டர். மற்ற சைட் வரதையும் காட்டுறேன். இது வந்து சாம்பிளாக தான் இது என்னது. இரவு வந்து மெஷின் ஓடி ஃபுல்லாக செஞ்சாச்சு. மற்ற எல்லா வேலைகளுமே முடிஞ்சது. ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம்னா ஆர்எம்பியில் கொண்டே காட்டிட்டு அப்ரூவல் வந்துட்டேன்டா ஓகே.
இதில் வேறங்க more than a road trip it's a life trip போட்டிருக்கு. ஸ்டிக்கரை வந்து பகுதி பகுதியாக சைஸ் பண்ணி வெட்டியிருக்கிறோம். ஏன்னா இந்த பிரிண்ட் பண்ணிக்க நாலு அடி ஸ்டிக்கர் தான் வரும். ஸோ அதில் மிச்ச பகுதி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக பகுதி பகுதியாக அப்படியே டிசைனை மாற்றி அப்படி வெட்டி எடுக்கிறோம். இப்படி தான் நார்மலாக எல்லா இடத்தையுமே செய்யணும். நேற்று அடித்ததுண்ட பெரிய சைஸ் இதுதான். ஸோ இது வந்துட்டு பகுதி பகுதியாக அடித்ததை இப்போ வெட்டி வெட்டி இதில் வைக்கிறோம். வச்சுட்டே நீ ஒட்ட வலிக்கிடணும் சைட்டுக்கு. இப்போ வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முன்னே இதில் கொஞ்சம் அழுக்குகள் வந்துட்டு அதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ தான் ஸ்டிக்கர் வந்து ஒட்டி பிடிச்சி நிற்கும். சர்வீஸ் போட்டு ஒரு ரெண்டு நாளில் டக்குன்னு டஸ்ட் ஆகிட்டு வாகனங்கள் ஓடி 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 இந்த கண்ணாடிக்கும் ஒட்டணும். ஆனால் முன்னுக்கு டிரைவர் சீட்லேருந்து பின்னுக்கு ரிவர்ஸ் பண்ணிக்க இதுக்குள்ளே விடணும் பண்ணி நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஃபுல்லாக பிடிச்சி இந்த பக்கம் மட்டும் நல்லா ஒட்டியாச்சு. அங்கால அப்படியே ஃபுல்லாக ஒட்டிட்டோம். இது மட்டும் ஃபஸ்ட்டில் ஒட்டிட்டு பிறகு உள் பக்கத்தால் அப்படி ஃபுல்லாக இதாட்டிட்டோம். அப்படியே அந்த வைப் பண்ணி வைப் பண்ணி டின்னட் ஒட்டின மாதிரி இப்படி வலிச்சா சரி. ஆனால் லேசுப்பட்ட வேலையில். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதில் ஒரு பகுதி ஒட்டியாச்சு. அதுவும் என்ன கொஞ்சம் வேலைகள் இருக்கு அந்த இட கேப்புகளில். மற்ற ஸ்டிக்கர் மற்ற இதில் ஸ்க்ரூ டிரைவரால் கண்ணாடி அதில் எல்லாம் கலட்டை எடுத்துகிட்டு போயிட்டோம். ஒட்டி கொண்டு இருக்க தான் ஒரு ஆள் வந்து ஒரு விஷயம்னு சொன்னார். ஆர்எம்பி விஷயம். ஆர்எம்பியில் போயிட்டு கதைக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டூரிசம் போர்ட்டுக்கு போய் போக போகிறோம். எங்கே போகிறோம்? கவர்னர்கிட்டயா? ஆ, ஜிஎன் கவர்னர்னு சொல்கிறேன். அவர்கிட்டையும் போக போகிறோமா? போனால் அங்கே போய் கதைச்சு லெட்டர் எடுக்க போகிறோம். ஸோ எடுத்தோம்னு சொன்னால் வலிக்கலாம். ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. சம்போ கொஞ்ச நேரம் அப்படி அடிக்கவே கையெல்லாம் அப்படி இந்த மசில்ஸ் களைச்சு அமர்த்தப்பட மாட்டேன்னுட்டுது. டிண்டட் ஒட்டின மாதிரி தான் இங்கே ஒட்டுறோம். அனுபவம் உள்ளாக்களை வச்சு ஒட்டினா நல்லா தானே, அதனால் அதை எடுத்து ஒட்டுறோம். இல்லைன்னா நாங்களே ஒட்டியிருப்போம், அந்த செலவையும் குறைச்சிருப்போம். வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலகம் இருக்குது தானே, அங்கே போயிட்டு வாரம், உள்ளே போயிட்டு அலுவலகம் எல்லாம் பார்த்துட்டு வாரம். அதுண்ட அப்டேட் வந்து நாளைக்கு நாளன்னைக்கு நாங்கள் சொல்லுவோம். அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையில டூரிஸ்ட் மினிஸ்ட்ரி இருக்குது தானே, அதே டைம் வந்து நாங்கள் ஒரு பெர்மிஷன் எடுக்க போகிறோம். ஸோ அது இந்த அப்டேட் எல்லாம் நாங்கள் சொல்கிறோம் தொடர்ச்சியாக. இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். வேன் ஸ்டிக்கர் வேலை செய்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு பக்கத்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டுன்னு மற்றது இந்த ஜன்னல்களுக்கு தேவையான பகுதிகளை வெட்டி வெட்டி அதை வந்து ஒட்டி இருக்கணும். ஜெரின் இப்போ தான் சாப்பிட்றான். நாங்கள் விதைக்க சாப்பிட்டுட்டு அப்படியே ஜெரினுக்கு சாப்பாடை கட்டிட்டு வந்தாங்க. நாங்களுமே இப்போ தான் சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட்டு அப்படியே வர்றது நேரத்தில் அப்படியே கட்டிட்டு வந்தோம். இந்த பக்கமெல்லாம் ஒட்டியிருப்பாங்கன்னு நினச்சேன் நாங்கள், இன்னும் ஒட்டையில். ஆனால் பார்க்க விளங்குது கஷ்டம். ஏன் சொல்லுங்க, இந்த கண்ணாடிக்கெல்லாம் தனியாக தனியாக வெட்டி இருக்கிறேன். நேரம் கிட்டத்தட்ட மூன்று பதினாறு ஆயிட்டு. இந்த பக்கம் பாருங்க.
இது எவ்விடத்துல வருமென்று தெரியாது நேற்று எங்களுக்கு. அவ அதை விட்டாச்சு. இப்போ இப்போ இவ்வளோத்தோட கட் பண்ணி போட்டு நீ இந்த டோரை ஒடிச்சு உள்பக்கமா மடிச்சு ஒட்டிட்டு இந்த
ம் இப்போ இதில் பாருங்க எப்படின்னு சொல்லி, முதல்ல நாங்கள் போய்க்கல இந்த கதவை வெட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை உள்ளுக்கு வளைச்சி ஒட்டியாச்சு. ஸோ அதில் இந்த படங்களுமே அடி வாங்கல. இப்போ அந்த இடத்துல வந்துட்டு பெட்ரோல் டேங்க் வருது தானே, சாரி டீசல் டேங்க். அந்த டீசல் டேங்குக்கு ஏற்ற மாதிரி திருப்ப அந்த பகுதியை மட்டும் திருப்ப பிரிண்ட் பண்ணி போட்டு அதை ஒட்டணும். ஸோ ஓவர்லேப் பண்ணி திருப்ப மேலே ஒட்டுற மாதிரி. இப்போ இந்த கண்ணாடியும் தனித்தனியாக வெட்டி வெட்டி ஒட்டுப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் பின்பக்கம் பெறப்போகுது. ரெண்டு பேர்ட்ட சேனல் லோகோ எங்களை வந்து அப்படியே கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சிருக்கார். இந்தியாவில் இருக்கிறது யார் யாருன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. குண்டு முழியோட ஒரு ஆள் இருக்கிற, ஆனால் அச்சோட்டு அதே செய்யுங்க செய்யுங்க அதே மாதிரி தான் இருக்கு.
இங்க இங்க நடந்தது இதுக்கும் இங்க
இந்தியாவில் வந்துட்டு பொறுங்க, நான் கா குழப்பம்
இது- இதுக்கு முதல்ல ஒரு போட்டோ ஒன்று வந்தது. அந்த போட்டோல ஒரு பல்லு பிள்ளையா இருக்காம அதை எடிட் பண்ண சொல்லி கொடுத்து ஐயோ கரைச்சல், ஒரே கரைச்சல்.
இல்லை இல்லை அப்படி
இந்த அதுக்கு முதல்ல வந்த போட்டோ நான் காட்டுறேன்.
இல்லை பொறுங்க. இங்கே அடுத்தது வந்துட்டு இதில் உள்ள என்னுடைய இமேஜ், அங்கால வந்துட்டு ஜெரின் இமேஜ்.
இந்த நான் காட்டுறேன்
ஸோ
நான் காட்டுறேன் நான் காட்டுறேன் எனக்கு வந்திருக்கு, எடிட்டர் இருந்து எனக்கு வந்திருக்கு.
அது காட்டுங்க அடுங்க.
ஆ இந்த இந்த இதுதான் நேற்று வந்த இமேஜ். இந்த இதுல தண்டை பல்லு ஒரு மாதிரி இருக்காமண்டு பல்லு ஒரு மாதிரி இருக்காமண்டு திருப்ப எடிட் பண்ண கொடுத்து.
இல்லை அது வடிவா வரையில உங்களை உங்களையெல்லாம் திருப்ப ரீகரெக்ட் பண்ணி எடுத்திருக்கு பாருங்க.
இல்ல இல்ல எங்கட ஒன்றுமே செய்யல, எங்கட செய்யல.
ஒவ்வொரு விஷயமா பார்த்து செஞ்சிருக்கு. ரெண்டுக்கும் வித்தியாசம் நான் காட்டுறேன்.
இந்த இந்த இவற்றைய பாருங்க, இப்ப இதுல பல்லு மாத்தி இருக்கு. இது மட்டும்தான் செய்திருக்கு. இது ரகசிய ரகசிய உடன்படிக்கை அவர்கிட்ட சொல்லி செய்கிறார்.
எந்த எந்த தனிப்பட்ட எடிட்டரா இப்போ நான் சொன்ன செஞ்சு வந்திருக்கிறேன். லைஃப் லாங் வச்சிருக்கலாம் அந்த எடிட்டரை. சரி, இப்போ வந்துட்டு அந்த விஷயம் பார்த்தாச்சு. மற்றது முன்னுக்கு வந்துட்டு இதில் வேன் லைஃப் வரும். இந்த பகுதியில் இந்த இந்த கீழ் இதில் வந்து வேன் லைஃப்னு சொல்லி டிசைன் பண்ணியிருக்கிறோம். மேலே ராசாத்தி எக்ஸ்பிரஸா ராசாத்தியா என்னென்னு போடுவேன் உங்களுக்கு?
இல்ல தமிழ்ல ராசாத்தி என்று வரும், ராசாத்தி எக்ஸ்பிரஸ்.
தமிழில் தான் அப்படி இதில் ராசாத்தி எக்ஸ்பிரஸ் போட போகிறோம். இதில் வந்து வேன் லைஃப் வரும். ஸோ பார்த்த உடனே அது வேன் லைஃப்ன்ற தெரிகிற மாதிரி. பின்பக்கம் தான் எங்களோட புகைப்படமே போடுறோம். மற்றது உங்கள் ஊரில் நாங்கள் என்ற ஒரு தமிழ் இதுவுமே வரும்.
இதை பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கடைசியாக ஒட்டியாச்சு. ஒட்டின பிறகு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஜன்னல் ஃப்ரேமை நாங்கள் அப்படியே கருப்பாகவே வெட்டினாங்க. அவ்வளோ தனித்தனியாக வெட்டி அவ்வளோத்துக்கும் அப்படியே போர்டர் பிளேட்டால் அப்படியே வெட்டி இவ்வளோத்தையுமே உள்ளுக்கு பபுள் எல்லாம் வரும். அது எல்லாத்தையுமே தள்ளி தள்ளி ஒரு பக்கம் தான் ஒட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பெர்ஃபெக்டாக எதிர்பார்த்த மாதிரியே வந்திருக்கு. மற்றது இதில் இந்த கவர் இருக்குது தானே, இதுக்கு வந்துட்டு நாங்கள் மஞ்சள் கலர்லேயே திருப்ப ஸ்ப்ரே பெயிண்ட் இதுண்ட இதுக்கே ஒட்டுற மாதிரி யோசிச்சிருக்கோம், பெயிண்ட் அடிக்கிற மாதிரி. மற்றது இந்த இடத்துல ஒரு ஆள் மலை ஏறுற மாதிரி வந்திருக்குது, மவுண்டன் கிளைம் பண்ணுறது. இங்கால புலி இருக்குது, சிறுத்தை புலி இருக்குது. அங்கால ஆட்டோ, இங்கால வந்துட்டு எங்களோட வேன் பயணத்தை குறிக்கிற மாதிரி நிசானா.
இதுல நிஷான் அடிச்சிருக்கு பாருங்க. இந்த
இந்த மூன்றுலேயுமே ஆட்டோ பேக்ஸ் ஒரு சின்னன்னு சொல்லுவாங்க.
எந்த
மூன்று பேருக்கும் மூன்று பேக். ரெண்டு தான் சின்ன, பெருசு அவருண்டு.
நடுவில் இது என்ன பெருசுதாங்க, இதுதான் காயணும்னால இது அலசுனால இது ஓ எந்த ஒரே ஒரு பேக்
பார்ப்போம் இந்த ட்ரிப்பில் பார்ப்போம். இந்தியாவில் வந்து கேம்பிங் டென்ட், அங்கால
டென்ட்டு இவற்றை தான்.
இந்தியாவில் இந்த ஹொட் ஏர் பலூன் இருக்கு தானே அது, இந்தியாவில் பஞ்சி ஜம்பிங். இதில் வந்துட்டு ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டுட்டோம். இதில் ஒரு மூஞ்சியை அப்படி மாற்றி ஒட்டியிருக்கணும், இந்த மூஞ்சியை இங்கே ஒட்டும். அடுத்தது watch the journey live the drive. அங்கால ஒரு சஃபாரி வேன். ஸோ இதுதான் இந்தியாவில் டிசைன். மேலே வந்து இன்னொரு துண்டு வரும். ஸோ அந்த துண்டில் ஃப்ளைட் சம்மந்தமானது அதுகளை போட்டு போகிறோம். மற்றது இதில் வந்துட்டு இந்த டீசல் மூடி வரும். அதுக்கு இன்னொரு பிரிண்ட் எடுத்துட்டு இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துட்டு டீசல் மூடியில் மேலே வச்சு ஒட்டுறது. அதாவது டீசல் மூடியை திறந்தோன்னே இப்படி வளைச்சி உள்பக்கத்தால் வளைச்சி ஒட்டுறது. அது திருப்ப ஓவலே மாதிரி வரும். அது இதுக்கேற்ற மாதிரி அப்படியே பொருந்தும். ஒட்டிட்டோம்டா சரி. ஸோ ஒரு சைட் இன்றைக்கு முடிஞ்சு. நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சே கால் ஆயிட்டுது. அண்ணாவும் ஜெரின் தான் இண்டையான் சைட்டுக்கு ஒட்டினவ.
ஒரு ஒரு ஜாலியா கிடக்கு.
வேலை ஒன்று பழகியாச்சு என்ன. ஜெரின் வந்து இப்போ இந்த கார்பெண்டர் வேலை, மெட்ட மெட்ட வேலை எல்லாமே பழகிட்டான்.
இல்ல இல்ல எல்லாரும்
நாங்கள் வந்து அந்த லெட்டர் கொடுக்க போனதுல லெட்டர் அடிக்கிறதுக்கு டைப் பண்றதுக்கெல்லாம் லேப்டாப் இல்லை, கொண்டு வரையில. அதனால ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சு அவன் இதாண்டி அப்புறம் அதை போய் பிரிண்ட் எடுத்து அங்கே போய் காஞ்சு கொஞ்சம் இதாண்டவே டைம் ஆயிட்டு இப்போ அஞ்சு மணி. அவருக்கு வந்து வேற வேலைகள் இருந்தது. இந்த வேற வேலைகளையும் பார்த்து கொண்டு இதையும் செய்யறது கஷ்டம். அதனால இன்னைக்கு வேற இடத்த நேற்று நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டைக்குள்ளேயே வேற ஒரு ஆர்டரும் வந்தது, அங்க அதையும் வந்து கோல் அடிச்சது. அதனால இன்றைக்கு இந்த வேலையை இப்போ இதோட நிப்பாட்டிட்டு நாங்களுமே வலிக்கிட்டோம். பார்க்க நல்லா இருந்தது. ஸ்டிக்கர் வந்து நாங்கள் நினைச்சதை விட எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு தான் சொல்ல வேணும். ஆஹ் நல்ல வடிவா வந்திருக்கு. அதுக்கு மேல வந்து அந்த கிளியர் ஒட்டுவோம். ஸோ கிளியர் ஒட்டைக்கே இன்னும் ஷைன் பண்ணும், ஆஹ் தண்ணிகள் போகாது, அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதுதான் பெருசு பெரிய பஸ்ஸுகளுக்கு எல்லாம் பூசுறவை அப்படின்னு. அது வந்து பெயிண்ட் மாதிரி இருக்குமா, ஆஹ் அதை ஒரு ஆள் பூசுற மாதிரி சொல்லி தந்தேன். எங்களுக்கு இன்டீரியர் வேலை செஞ்சு தானே அந்த அண்ணா தான் அதை எடுத்து செஞ்சு தரேன் மாதிரி சொன்னவன். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் அவையை வந்து ப்ரொமோட் பண்றோம். இந்த வேன் ஸ்டிக்கர் எல்லாம் ஃபுல்லாக ஒட்டினா பிறகு இந்த அண்ணா கடையாவே உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்க அவைய தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். கிட்டத்தட்ட எங்களுடைய ஒரு நூற்றி ஏழாவது இல்லை நூற்றி எட்டாவது நாளுன்னு நினைக்கிறேன். ஆஹ் பிப்ரவரி பதினாறுல இருந்து ஒவ்வொரு விஷயங்களை நாங்க பார்த்து பார்த்து செஞ்சு இப்ப நிறைவு பகுதிக்கே வந்துட்டுது. ஆஹ் எல்லாமே சட்டபூர்வமா தான் நாங்கள் செய்யறோம். இந்த வாகனத்துக்கு அடிக்கிற ஸ்டிக்கர்ல இருந்துட்டு ஆஹ் இந்த வாகனம் வந்து பாத்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிளுக்குள்ள வருது. அதுக்கு ஆஹ் அலசின் அண்ணா வந்துட்டு ட்ரையல் எல்லாம் காட்டி அவர் லைட் வெஹிக்கிள்ல இருந்து ஹெவி வெஹிக்கிளுக்கு அப்கிரேடும் பண்ணிட்டார். என்னட்ட வந்து ஏதாவது எமர்ஜென்சி டைம்களில் நான் ஓடுறதுக்காக நானுமே வந்து பாத்தீங்கன்னா லைட் வெஹிக்கிள்ல இருந்துட்டு ஹெவி வெஹிக்கிளுக்கான லேர்னர்ஸ் பெர்மிட்டையும் எடுத்துட்டேன். எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி மெடிக்கல் டெஸ்ட் எல்லாமே பண்ணி. ஸோ என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, மற்றது வந்து இந்த வாகன ப பயணத்துல வந்துட்டு நீங்கள் என்ன விஷயத்த இலங்கையில புதுசா பார்க்க விரும்புறீங்கன்ற விஷயங்களையுமே வந்துட்டு கீழே கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. மற்றது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இன்டீரியர் செஞ்சான்னா, இப்ப ஸ்டிக்கர் செய்யறேன்னா, வயரிங், மற்ற சோலார், அந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சு தந்த எல்லாருமே வந்துட்டு நாங்கள் இயன்ற வரைக்குமே ப்ரொமோட் பண்றோம். ஆஹ் எங்களுக்கு வந்துட்டு அவ எங்களோட பட்ஜெட்டை கருத்துல கொண்டு அவை இந்த கோஸ்ட் கட்டிங்கோட செஞ்சு தரீங்க. ஸோ அவ்வளோ பேருக்குமே நன்றிகள் சொல்லிக்கொள்ளணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவைக்கு வந்துட்டு நாங்கள் ஆஹ் கைமாறா வந்துட்டு கணக்க விஷயங்கள் செய்வோம், ஆஹ் எதிர்காலத்திலையும் செய்வோம். இயன்ற வரைக்குமே எங்களால முடிஞ்சதை இப்போ வந்துட்டு நாங்கள் ப்ரொமோட் பண்றோம். ஸோ அந்த விஷயத்தையுமே உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பயணம் முடிஞ்சு ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா இந்த பயணம் முடிஞ்ச பிறகு இதுக்கு பிறகு பெரிய ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து இந்த பயணத்தின் முடிவுல பார்ப்பீங்க. மற்றது இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஆஹ் இந்த விஷயங்களுக்காக இந்த லெட்டர் அதெல்லாம் கொண்டு போயிட்டு மாவட்ட செயலகத்துக்கு போய்க்கல ஆஹ் இடைக்கு ரெண்டு மூணு பேரை எங்களோட சப்ஸ்கிரைபரை சந்திச்சு நாங்கள் அவை வந்து என்னட்ட நேரடியாக கேட்கிற விஷயங்கள் வந்துட்டு ஆஹ் நீங்களே தம்பி இப்ப பயண காணொலிகள் ஒன்றும் போடுற இல்லை, வெளிநாடுகளுக்கு போயிட்டு போடுறதை தான் நாங்க பாக்குறோம். நாங்கள் ஒரு அண்ணா வந்துட்டு டெவலப்பர் டெவலப்மெண்ட் ஆஃபீஸரோ ஏதோ சம்திங் அவர் சொன்னவர். ஸோ அந்த அண்ணா வந்துட்டு சொல்லிக்கல ஒரு ஒரு ஆள் இந்த வாழ்க்கையில நாங்க இவ்வளத்துக்கு செல்வாக்கு செலுத்துறோம்ன்றது உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா அவ வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ல மற்றது வேலை பளு அந்த விஷயங்கள் இருக்கைக்குள்ள எங்களோட பயண காணொலிகள் போய்க்கல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, தன்னால போக முடியாத ஒரு இடத்த நீங்க வீடியோல காட்டிக்கல நான் போன மாதிரியே ஒரு உணர்வு வருது தம்பி, ஆஹ் எங்கட அந்த வேலையில இருக்கிற மன அழுத்தங்கள் எல்லாம் குறையுது அப்படின்றெல்லாம் சொல்லுவேன். ஆஹ் இன்றைக்கு அதை கண்ணுடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தார். அவ்வளவு உணர்வு பூர்வமா சொன்னவர். ஸோ அந்த விஷயங்களும் இருக்குது. மற்ற போற இடங்கள் எல்லா இடத்துலயுமே தம்பி என்ன மாதிரி வேன் எப்ப வலிக்கிறீங்க, எங்களோட நண்பர்கள் கூட ஆஹ் அடிக்கடியே சொல்லுவீங்க எப்படா வலிக்கிட போறீங்க, எப்பயுமே வேனையை காட்டி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. அதுக்கு ஒரு முடிவு வந்துட்டுது. கிட்டத்தட்ட நாளைக்கு நாளண்டைக்கு எல்லாமே முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போறோம். எப்ப ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி எங்களோட வேன் ஃபுல்லா எல்லா ஸ்டிக்கர் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே நாங்கள் அரு வெளிக்கிட போற டேட்டையுமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கொள்வோம். ஸோ யாழ்ப்பாணத்திலேருந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொரு ஒரு பகுதிகளுக்காக நாங்க உங்களோட ஊர்களுக்கு வருவோம். ஸோ உங்களோட ஊர்ல உள்ள தனித்துவமான ஆஹ் இப்ப டூரிஸ்ட் பிளேசஸ் இல்லாம ஹிடன் ஸ்பாட்ஸ்கள் இருக்குன்னு தானே. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா ஆஹ் இந்த காரைநகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு பீச் இருக்கு, கசூரினா பீச் தவிர இன்னொரு பீச்சும் இருக்கு, கோவளம் பீச். ஸோ அந்த பீச் வந்து ஒரு நல்ல பீச். அதை மாதிரி இந்த ஆஹ் ஆட்களுக்கு பெருசா தெரியாம டூரிஸ்ட் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்காத உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது எங்களுடைய சோஷியல் மீடியாக்கள், அதாவது ஆஹ் அண்டண்டைக்கே நாங்கள் எடுத்து அந்த வீடியோவை இரவு எடிட் பண்ணி போடுறதால நீங்க அந்த இப்ப எந்த ஸ்பாட்ல நாங்கள் நிக்கிறோம்ன்றதை உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா கஜன் பிளாக்ஸ்ன்னு சொல்லி இதுல நான் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். நீங்க அதுல ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப எந்த இடத்துல இருக்கிறோம், இப்ப அடுத்ததா எந்த இடத்துக்கு வர போறோம்ன்றது வரைக்குமே நாங்க அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம். ஸோ அதாவது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நாங்க தெளிவா விளங்கப்படுத்துவோம். அதே மாதிரி இந்த பயண முடிவுல வந்துட்டு பாத்தீங்கன்னா எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் வந்து சர்ப்ரைஸ் வந்து ஆஹ் செய்ய போறேன். ஸோ என் சார்பா வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று நான் செய்யலாம் இருக்கிறேன். ஸோ அதே வந்துட்டு நீங்க அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இவ்வளவுதான். நான் இப்ப வீட்டை வந்துட்டேன். ஆஹ் வந்துட்டு தான் இந்த வீடியோ கதைச்சு கொண்டிருக்கிறேன். ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணி டைமுக்கு போட வேணும். போட்டால் தான் நீங்களுமே பார்ப்பீங்க. ஆஹ் என்ன சொல்ற வேலைகளையும் செஞ்சு கொண்டு அந்த இடத்துல வீடியோக்களையும் எடுத்துக்கொண்டு அதை வந்து எடிட் பண்ணி அன்னண்டைக்கு போடுறதுன்றது ஆஹ் லேசப்பட்ட விஷயம் இல்லை. ஆனால் அது ஏதோ ஒரு க சுழற்சி முறையில அது பழகிட்டுது. ஸோ அப்பதான் நீங்களுமே வந்துட்டு நாங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யறோம்ன்றதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆஹ் சரி, அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பிடிச்சிருந்தா எங்க சேனலுக்கு இப்பதான் முதல் தடவையாகவும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாளைய வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.